எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு கேசரி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முந்திரி பருப்பை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா இதில் போட்டு ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் பழம் இருக்கு இல்லையா, கிஸ்மிஸ் பழமும் அந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதையும் நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேணும்னா சாரப்பருப்பு அந்த மாதிரி பருப்பு கூட வேறு ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரியும் கிஸ்மிஸ் பழமும் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்லேயே வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவு ரவையை வந்து லேசான அந்த ஹீட்லேயே ரொம்ப கலர் மாறாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால லேசாக அந்த நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவு ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து லிக்விட் டைப் மாதிரி இருக்கும். கட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து ரெண்டரை பங்கு கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பங்கு ரவைக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த உடனே அது டக்குன்னு வந்து ரவை வந்து அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். நம்ம இந்த டைமில் வந்து கொஞ்சமாக கேசரி கலர் ஆட் பண்ணிடலாம். கேசரி கலர் வந்து நான் தண்ணியில் கலந்து அதில் வந்து நான் ஊற்றிருக்கிறேன். பவுடர் இருக்கு இல்லையா, பவுடர் கேசரி கலர், அது வந்து தண்ணியில் கலந்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் பவுடர் அப்படியே போட்டிங்கன்னா திட்டு திட்டாக இருக்கும், அங்கங்கே ஒழுங்காக சேராது. ஸோ அந்த டைமில் கொஞ்சமாக வந்து கேசரி கலர் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறமா சுகர் சுகர் வந்து நான் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன்னா ஒரு பங்கு ரவைக்கு ஒன்றரை பங்கு வந்து சுகர் எடுத்துக்கிறேன். இதுவே மிதமான இனிப்பில் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணுங்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு பங்குக்கு ஒன்றரை பங்கு சுகருங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்மர்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அப்புறமா இடையில நீங்கள் இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கேசரி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா அது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டாங்க, அவ்வளோதாங்க, சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அதை எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த கேசரி வந்து நான் வந்து மிதமான இனிப்பில் தான் நான் போட்டிருக்கிறேன். அளவு கரெக்டாக இருக்கும். நெய்யுமே நான் கம்மியாக தான் நான் சேர்த்துக்கிறேன். இன்னுமே நீங்கள் நல்லா நெய் சேர்த்திங்கன்னா அந்த பல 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 பலன்னு ஒரு ஷைனிங் லுக் இருக்கு வரும் இல்லையா, அதெல்லாம் நிறைய நீங்கள் நெய் சேர்க்க சேர்க்க தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்தளவுக்கு நெய் இன்னும் கொஞ்சமே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.